அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் இப்போ குடியரசு கட்சி ஆளுங்களே, அதாவது ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி பீப்புளே, என்னவாச்சு இந்த ட்ரம்ப்புக்கு? பொறுப்பே இல்லாமல் பேசிட்டு இருக்காரு, பெண்களை வசப்படுறாரு, அரசியல் ஆர்வமே இல்லாமல் கொஞ்ச நாளாக இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி இருந்தால் அவர் ஜெயிக்க மாட்டார். இவருக்கு பதிலாக வேற யாரை நிறுத்தி வச்சிருந்தாலும் ஈஸியாக குடியரசு கட்சி வின் பண்ணியிருக்குமே தேர்தலை அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஆன் the other hand, டெமோக்ராட்ஸில் ஹிலாரி கிளின்டனை பார்த்தா விக்கி லீக்ஸ் அவங்க பர்சனல் இமெயிலை யூஸ் பண்ணி கவர்மெண்ட் சர்வரில், எஃப்பிஐ சர்வரில் பல்வேறு நாடுகளுக்கு அவங்க மெசேஜ் அனுப்பி அவங்களோட பர்சனல் ட்ரஸ்ட்டு ஒன்று வச்சுருக்காங்க, ஹிலாரி கிளின்டன் ட்ரஸ்ட்டுன்னு ஃபண்டு. அதுக்கு வந்து எக்கச்சக்கமாக டொனேஷன் லட்சக்கணக்கில் வாங்கியிருக்காங்க. அதுக்கு பிரதி உபகாரமாக கொஞ்சம் அரசாங்க ரகசியங்கள், வியாபார தந்திரங்கள், வியாபார ரகசியங்கள் அதெல்லாம் அந்த நாடுகளுக்கு வழங்கியிருக்காங்க. அதுக்கான ஆதாரத்தை நம்ம அசாஞ்ச் விக்கிலீக் அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கார். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வாக்காளர்கள், அமெரிக்காவில் இருக்கிற எல்லா வாக்காளர்களுக்குமே ஹிலாரி கிளின்டனையும் பிடிக்கல, டொனால்டு ட்ரம்ப்பையும் பிடிக்கல. பட் இருந்தாலும் இன்னும் நாலு நாட்களில் தேர்தல் இருக்குது, ஓட்டுக்கு போகணும். இப்போ டெமோக்ராட்ஸ் ஜனநாயக கட்சி சொல்கிறாங்க, மூன்றாவது முறையாக குடியரசு கட்சி வேட்பாளரை நாங்கள் தோற்கடிக்க போகிறோம், எங்களுக்கு நியூயார்க், நியூ ஜெர்சி, கலிஃபோர்னியா மொத்தமாக இருக்குது ஓட்டு, ஃப்ளோரிடாவில் கூட ஸ்பானிக்கெல்லாம் எங்களுக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஃபிலடெல்ஃபியாவில் ஒபாமாக்கு போட்ட பிளாக்ஸ் எல்லாம் ஹிலாரி கிளின்டனுக்கு போட்டு ஃபிலடெல்ஃபியா ஜெயிச்சாலே அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தல் ஜெயிச்ச மாதிரி தான், ஹிலாரி கிளின்டன் வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரிப்பப்ளிக் கட்சி இவர் இப்போ கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் பேசினாலும் பரபரப்பாக அரசியல் செய்கிறவர், இமேஜ் கிரியேட் பண்ணிட்டாரு, அதனால் ட்ரம்ப் தான் ஜெயிப்பார். எங்களுக்கு நார்த்து கரோலினா, அயோவா, நிச்சயமாக ஃப்ளோரிடா, அப்புறம் டெக்சாஸு, பல மாநிலங்கள் இருக்குது. அதை தவிர மில்லினியல், இப்போ வந்து மில்லினியல்னாலே இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் யுவ யுவதிகள், யங்ஸ்டர்ஸ், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட வர்றவங்க, அவங்களுக்கு வந்து ஹிலாரி கிளின்டனோட திமிரும் ஊழலும் பிடிக்கலை, ட்ரம்ப்பையும் அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கல. இருந்தாலும் இந்த ரெண்டு பேரில் டொனால்டு பெட்டர்னு மில்லினியல் வந்து டிசைட் பண்ணிடுவாங்க. அதனால வெள்ளக்கார ஆண்களின் துணையோடு மில்லினியல் வாக்காளர்களும் ட்ரம்ப்புக்கு போடும்போது ஒரு பர்சன்ட்டோ ரெண்டு பர்சன்ட்டோ அதிகம் வாங்கி ட்ரம்ப் ஜெயிச்சிருவார் அப்படிங்கிறாங்க. நானும் அவங்கள தான் நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா இவர் கோமாளித்தனமாக பொறுப்பு இல்லாமல் அரசியல் ஆர்வம் இல்லாமல் இப்போ பிஹேவ் பண்ணாலும் ஒரு பரபரப்பான அரசியல்வாதியாக என்டர் ஆனார். அவர் பிரசிடென்ட் ஆனால் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி நல்லா நடத்திடுவார். ஆனால் ஹிலாரி கிளின்டனோட ஒரே குறிக்கோள் தனது மகள் செல்சி, அவளுக்கு பிறந்திருக்கிற சிறு குழந்தை எய்டன், அவங்க ரெண்டு பேரும் கோடிக்கணக்கில் பணம் சேர்த்து பெரிய அளவில் ரெண்டாயிரத்தி நாற்பது ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் வருஷங்களில் உலக மகா பணக்காரர்களாக இருக்கணும்னு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கும்போது இவ்வளவு ஊழல் செஞ்சுருக்காங்க. அவங்கெல்லாம் பதவிக்கு வந்தால் அவ்வளவுதான். அதனால ஊழல், கேலித்தனம், அரகன்ஸு, இப்படி இருக்கிற ஆணவம் மிகுந்த திமிரு பிடிச்ச ஹிலாரி கிளின்டனை விட பரபரப்பாக அரசியல் பண்ணிட்டு இருக்கிற சற்று கோமாளித்தனமான ட்ரம்ப்பே பெட்டர். அவர் ஒன்று அல்லது ரெண்டு சதவீத வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருவார் அப்படிங்கிறது தான் என்னோட நம்பிக்கை.